நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, தனாதிபதி லக்னத்தில் நின்னா என்ன செய்யுங்கிறத பத்தி பார்க்கலாம். அதாவது வந்து தனாதிபதி அப்படின்னா நீங்க பன்னெண்டு லக்னங்கள்ல எந்த லக்னமாக இருந்தாலும் உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியைத்தான் நம்ம தனாதிபதினு சொல்றோம். அந்த ரெண்டாம் அதிபதியை வைத்து தான் உங்களுக்கு கையில எவ்வளவு காசு பணங்கள் வரும், நீங்க எந்த அளவுக்கு சம்பாதிப்பீங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கைகள் எப்படி இருக்கு, உங்களுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கு, உங்களுடைய கண் பார்வை எப்படி இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அந்த உங்க லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டை வச்சு மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த ரெண்டாம் அதிபதியானது உங்க லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா என்ன செய்யுங்கிறத நம்ம பனிரெண்டு லக்னங்களுக்கும் பார்க்கலாம். முதல்ல அதுக்கு வந்து ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கலாம். ராசி கட்டத்துல முதல் லக்கணம் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு தனாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து உங்க லக்னத்திலேயே இருந்தது அப்படின்னா என்ன செய்யும்? பொதுவா சுக்கிரன்கிறது சுபகிரகம் தான். தனிச்சு லக்னத்துல நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வந்து ரொம்ப அழகானவராக இருப்பீங்க, அழகை ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க, கலரசனை அதிகமாக இருக்கு, ரொம்ப எல்லாத்துக்கும் ஃப்ளெக்சிபிளாக வளைஞ்சு போகக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பீங்க. பணத்து மீது எப்பவுமே ஒரு அக்கறைகள், கருத்துக்கள் இருந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுடைய முயற்சியின் மூலியமாக நீங்க கண்டிப்பா அடைவீங்க. நல்ல பொருளாதாரத்தையும் நல்ல செல்வாக்கையும் நல்ல பேரையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக இந்த லக்னத்தில் இருக்கிற சுக்கிரன் தரும். ஏன்னா ஒரு சுபர் லக்னத்தில் நிற்கிறதே வந்து அது ஒரு நல்ல யோகம்தான். என்ன ஒரு கஷ்டமான காலகட்டங்கள் வந்தாலும் லக்னம் வலுத்தவ பெரிய அளவுகளில் கீழே விழுகிறது இல்லை. அதனால லக்னத்துல சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்களுக்கு தன்னுடைய அழகு மீது ரொம்பவுமே அக்கறைகள் இருக்கு, தன்னுடைய உடல் மீது அக்கறைகள் இருக்கு. ஜிம்முக்கு போறது, யோகாசனம் பண்றது, தியானம் பண்றது, இதன் மூலியமாக தன்னுடைய உடலையும் மனதையும் எப்போதுமே ஆரோக்கியமாக வச்சுக்கூடிய ஒரு நல்ல ஆட்கள் தான் மேச லக்னக்காரங்களுக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் நிற்கிறது அவ்வளவு ஒரு நல்ல விஷயம். சரி, அடுத்தது வந்து ரிஷப லக்னத்துக்கு பார்க்கலாம். இப்ப ரிஷப லக்னத்துக்கு வந்து லக்ன தனாதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன். அந்த புதன் வந்து உங்க லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா வந்து புதன் வந்து லக்னத்தில் நிற்கும் போது எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துல புதன் நின்னா திக்பலம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்தான பலத்தை அடையும். ஆட்சிக்கு சமமான ஒரு ஸ்தான பலத்தை அடையும். நல்ல ஒரு அறிவாற்றலையும் நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு தான் லக்னத்துல புதன் நிற்கிறது. நீங்க ரிஷப லக்னமாக இருந்து லக்னத்துல புதன் நின்னுதுன்னா நீங்க கண்டிப்பா நல்லா படிப்பீங்க, நல்ல அறிவாற்றல் உள்ளவங்களாக இருப்பீங்க, நல்ல புத்திசாலித்தனம் கண்டிப்பா உங்க கூட இருக்கும். ஆனா இந்த புதன் கூட சேரக்கூடாத கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா ராகு தான். இந்த ராகு மட்டும் புதனோட சேராம இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மற்றபடி சுக்கிரன் சூரியன் இதெல்லாம் சேர்ந்தே தான் இருக்கும். இப்போ லக்னத்திலேயே புதனோட சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து நின்னாலும் தப்பில்லை, அதுவும் நல்லா இருக்கும். இது சுக்கிரன் புதன் மட்டும் நின்னுதுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் அங்கே ஆட்சி ஆகும். அப்போ புதன் சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு சிறப்பான யோகத்தை, பிறந்ததிலிருந்தே நல்ல செல்வ செல்வாக்கோட வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை தரும். சுக்கிரனும் புதனும் இருந்தால் புதன் மட்டும் தனிச்சு நின்னாலுமே இது நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பாக தரும். தாய்மாமன் மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் இடம் கெடாமல் இருந்ததுன்னா ரொம்ப சீக்கிரத்திலேயே திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, சொந்தத்துல திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே லக்னத்தில் இருக்கிற புதன் உங்களுக்கு தரும். ஆக ரிஷப லக்னத்துக்கு புதன் லக்னத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பாவரான ராகு கூட சேராமல் இருக்கணும். அமாவாசையை நெருங்கின சந்திரனுடன் சேராமல் இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி எந்த கிரகத்தோட சேர்ந்து நின்னாலும் ரொம்பவுமே சிறப்பாகத்தான் இருக்கும். சரி, அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு தனாதிபதி வந்து சந்திரன். இந்த சந்திரன் லக்னத்துல நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கு. இவங்க இந்த மாதிரி அமைப்புகள்ல வளர்பிறை சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக இருந்துருச்சு அப்படின்னா அவங்க சொல்லி கொடுக்கறதுல ரொம்ப சிறந்து விளங்குவாங்க. ஒரு டீச்சர் தொழில் வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். காரணம் வந்து லக்னத்துக்கு ராசிக்கு பத்தாம் அதிபதி குருவாக வர்றதுனாலையும் லக்ன ராசிக்கு தனாதிபதி லக்னத்திலேயே நிற்கிறது. அதனால பேச்சால பிழைக்கக்கூடியவங்க, ரொம்ப இனிமையா பேசுவாங்க, யார் மனசையும் சங்கடப்படாம பேசுவாங்க. இவங்களும் ரொம்பவுமே அழகான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அன்புக்கு ஏங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன் மீது ஒருத்தர் அன்பை காட்டினாங்கன்னா அதில் விட டபுள் அன்பு காட்டக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. லக்னத்துல சந்திரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வளர்பிறையாக இருந்ததுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்புகளை தரும். பேச்சால செல்வத்தை அடையக்கூடியவங்க, நல்ல பொருளாதாரமும் நல்ல குடும்பமும் அமைஞ்சவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அடுத்தது வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு தனாதிபதி வந்து சூரியன். இந்த சூரியன் லக்னத்திலேயே நின்னா என்ன செய்யும்? இது வந்து ரொம்ப கோபத்தை உண்டு பண்ணும். அதே சமயம் வந்து எல்லாத்தையும் அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அரசாங்கத்தை அரசியல்ல ரொம்ப ஈடுபாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். லக்னத்துல சூரியன் நிற்கிறது எப்பவுமே வந்து அந்த கோபங்கிறத கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குமே ஒழிய மற்றபடி வேற எதுவுமே இல்லை. ரொம்ப சீக்கிரம் டென்ஷன் ஆயிடுவாங்க. டக்குன்னு யாருக்கு பணிஞ்சு போகவே மாட்டாங்க. அடுத்தவங்களை பணியை வச்சு தான் பார்ப்பாங்க. இவங்க யாருக்கும் பணிஞ்சு போக மாட்டாங்க. இவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த அதிகார அமைப்பு இவங்களுக்கு இருந்தே ஆகணும். அப்போ வந்து நல்ல ஒரு வேலையாட்களை கொடுத்து அதிகாரம் பண்ணக்கூடிய தன்மையும் அந்த லக்னத்தில் இருக்கிற சுக்கிரன் தரும். ஆக கடக லக்னத்துக்கு தனாதிபதி லக்னத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அரசாங்கம் மூலியமாக வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, அரசியலில் ஈடுபட்டு பணங்காசுகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே தரும். குருவும் செவ்வாயும் வலிமையாக இருந்ததுன்னா இது மிகப்பெரிய யோகமாகவும் அமையும். அதே மாதிரி கடக வீடுகளில் கிரகங்கள் நின்னுது அப்படின்னா அந்த சந்திரன் வந்து வளர்பிறையாகவோ பௌர்ணமியாகவோ இருந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய யோகமாக கண்டிப்பாக இருக்கும். சரி, அடுத்தது சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு தனாதிபதி வந்து புதன் தான். அந்த புதன் வந்து தனாதிபதி புதன் வந்து உங்க லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா ரிஷப லக்னத்துக்கு சொன்ன மாதிரி தான் இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நல்ல புத்தி கூர்மை இருக்கும், பணத்து மேலே எப்பவுமே அக்கறைகள் இருக்கும், தான் படித்த படிப்பின் மூலியமாக வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
நல்ல புத்திசாலித்தனமாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு நல்ல அறிவுரைகள் சொல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. லக்னத்துல புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு சிம்ம லக்னக்காரங்களுக்கு. அதே சமயம் லாபாதிபதியாகவும் அந்த புதன் வர்றதுனால இன்னும் கூடுதலான நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். எப்ப எந்த செயல் செஞ்சாலும் அதுல தனக்கு லாபமும் தனமும் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தனத்தையும் லாபத்தையும் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களாகவும் இவங்க இருப்பாங்க. அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு வந்து தனாதிபதி வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து லக்னத்திலேயே நிற்கும் போது நீச பலத்தை அடையும். இருந்தாலும் தப்பில்லை. இந்த நீச பலத்தை அடைஞ்ச சுக்கிரனுக்கு ராகு சேர்க்கை கண்டிப்பா இருக்கவே கூடாது. அதே மாதிரி சனியின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் சேர்க்கையும் இல்லாமல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த சுக்கிரனால எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. பொதுவா இந்த மாதிரி சுக்கிரன் இருக்கும்போது கூடயே புதன் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாமே ஒரு தொண்ணூறு டிகிரிக்குள்ளதான் இருக்கும். இல்லை அப்படின்னா துலா வீட்டுல புதன் நின்று பரிவர்த்தனை அமைப்புகள்ல இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னும் கூடுதலான சிறப்பு தான். லக்னத்திலேயே புதன், லக்னத்திலேயே வந்து தனாதிபதி சுக்கிரன் நீச நிலையில நின்று கூடயே புதன் வந்து இருந்தது அப்படின்னா அதை நீச பங்கமாக்கி மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு செய்யும். லக்னத்துல சுக்கிரன் நீசமாகிறது எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது, ரொம்பவுமே சிறப்பு தான். பாவர் பார்வையும் சேர்க்கையும் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் அந்த சுக்கிரனால எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. இவங்க வந்து அந்த சுக்கிரன் சம்பந்தமான தொழில் அமைப்புகள்ல ரொம்பவுமே சிறந்து விளங்குவாங்க. ஃபேன்சி சம்பந்தமானது, ஆடை சம்பந்தமானது, உணவு சம்பந்தமானது, பஞ்சு சம்பந்தமான அமைப்புகள் மற்றும் கலை சம்பந்தமானது, அழகு, அலங்காரம், நகை, இதில் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு தனாதிபதி வந்து செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து லக்னத்தில் நின்னா என்ன செய்யும்? செவ்வாய் லக்னத்துல நின்னாலே எந்த லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் லக்னத்தில் நின்னுதுன்னா கோபக்காரங்க தான். அந்த கோபத்தை மட்டுப்படுத்தணும்னா இங்க வந்து ஏதாவது சுபகிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ வரணும். குருவுடைய பார்வையோ இல்ல சுக்கிரனுடைய பார்வையோ சேர்க்கையோ இருந்தா தான் அந்த கோபமானது குறையும். அப்படி இல்லைன்னா லக்னத்துல செவ்வாய் நிற்கிறவங்க கடுமையான கோபக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி துணை மீது ரொம்ப பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஏன்னா துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், அது லக்னத்திலேயே நிற்கும் போது துணை மீது பாசமும் இருக்கும், துணை மீது கோபமும் இருக்கும். அவங்களோட சண்டை சச்சரவும் போடுவாங்க. எந்த அளவுக்கு சண்டை போடுறாங்களோ அந்த அளவுக்கு அன்பு பாசங்களும் இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. இவங்களுக்குமே வந்து இந்த செவ்வாய் சுபகிரகங்களின் பார்வை சேர்க்கை இருந்துருச்சு அப்படின்னா இது நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பாக செய்யும். குருவோட பார்வை இருக்கும்போது குருமங்கள யோகத்தை செய்யும். குருவோட சேர்க்கை இருக்கும் போதுமே நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். லக்னத்துல செவ்வாய் நிற்கிறது நல்ல செல்வாக்கையும் நல்ல பொருளாதாரத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னத்துக்கு தனாதிபதி வந்து குரு. இந்த குரு வந்து லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல குணங்கள் நிறைஞ்சவராக இருப்பாங்க. அதே சமயம் வந்து சமுதாயத்துல நல்ல பேரும் அந்தஸ்தும் உள்ளவங்களாக இருப்பாங்க.
நல்ல பொன் பொருள் உடையவங்களாகவும் நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்தவங்களாகவும் இருப்பாங்க. நல்ல ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. லக்னத்துல குரு நிற்கிறது விருச்சக லக்னமாக இருக்கும்போது இவங்களுக்கு கோபமானது பெரிய அளவுகள்ல வராம எல்லாத்துக்குமே வளைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் உள்ளவங்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. இங்க கோபங்கிறது குறைஞ்சு விவேகமாக மாறி இவங்களுடைய செயல் வந்து வெற்றியை கொண்டுட்டு போய் சேரும். ஆக விருச்சக லக்னத்துக்கு லக்னத்துல குரு நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்களுக்கும் அந்த டீச்சிங் சம்பந்தமான ப்ரொஃபஷனல் சொல்லி கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு அறிவுரைகள் சொல்றது, அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கறது, இதுல எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. விருச்சக லக்னத்துக்கு லக்னத்துல குரு நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது வந்து தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்துக்கு தனாதிபதி வந்து சனி. அந்த சனி வந்து லக்னத்துல நின்னுது அப்படின்னா குரு வீடாக இருக்கிறதுனால ஒண்ணு பெரிய குற்றமெல்லாம் கிடையாது. இங்க குருவோட பார்வையும் அமைஞ்சிருச்சுன்னா ரொம்பவுமே சிறப்பு தான். என்ன, குருவோட பார்வை இல்லாமல் இருந்து இங்க செவ்வாயுடைய பார்வையோ ராகுட சேர்க்கையோ இருந்துருச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து அந்த போட்டி, பொறாமை, நயவஞ்சகம், அடுத்தவனை கெடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. எப்போதுமே அழுக்கான ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு வேலை செய்யறது, இரும்பு பற்ற இல்லை கறி, இதுகளுக்குள்ள வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக வெயில்ல வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள்ல சிரமப்படக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. லக்னத்துல சனி பாவருடைய பார்வையும் சேர்க்கையும் இருக்கும்போது. இதுவே மாறுதலாக குருவோட பார்வையோ இல்லை வேற வளர்பிறை சந்திரனுடைய பார்வையோ இருந்துருச்சு அப்படின்னா இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனியுடைய காரகமான இரும்பு சம்பந்தமான அமைப்புகள்ல மிகப்பெரிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய பேச்சு வந்து தனாதிபதியான சனி லக்னத்துல நின்று இவங்க பேசும்போது வந்து அடுத்தவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் அந்த பேச்சுக்களை ஏத்துக்க முடியாது. இவங்க என்ன சொன்னாலுமே அடுத்தவங்களை ஏத்துக்கிறது வந்து ரொம்ப சிரமமாகத்தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களுடைய கருத்தை இவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தவங்களுடைய கருத்தை ஏத்துக்கிறதுல இவங்களுக்கு பெரிய முரண்பாடு இருக்கும். அது சரியாகவே இருந்தாலுமே இவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான குணங்கள் எல்லாமே லக்னத்தில் இருக்கிற சனி தரும். சனியுடைய காரகங்கள் கண்டிப்பாக இருக்கவே தான் செய்யும். குரு பார்வையும் வளர்பிறை சந்திரன் சுக்கிரன் போன்ற பார்வைகளும் இருக்கும்போது ஓரளவுக்கு அந்த குணங்கள் மட்டுப்படும். சரி, மகர லக்னக்காரங்களுக்கு லக்னத்துல சனி நின்னா, அதாவது மகர லக்னத்துக்கு தனாதிபதி தான் சனி, அதே மாதிரி லக்னாதிபதியும் சனி. சனி ஆட்சி பெற்று லக்னத்துல நிற்கும் போது இது வந்து நல்ல ஆரோக்கியம், நல்ல உடல் நிலை, நல்ல ஆயுள், இது எல்லாத்தையுமே அந்த ஜாதகருக்கு கொடுத்து வைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு வேலையும் ரொம்ப நிதானமாக மெதுவாக யோசிச்சு செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களை ரொம்ப ஈஸியாக நம்பிட மாட்டாங்க.
இவங்களுடைய பேச்சுமே வந்து தான் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. தனக்கு எதுவுமே தெரியலினாலும் தெரிஞ்ச மாதிரியே பேசிக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. சுபர் பார்க்கும்போது இது ரொம்ப நல்ல யோகமாகவே இருக்கும். இந்த இடத்துல குரு நீசமாய் சேர்ந்திருந்தாலும் கூட சனியோட தசை வந்து மிகப்பெரிய யோகத்தை செய்யும். நல்ல ஒரு வாழ்க்கையும் நல்ல சுகமாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளையும் அந்த சனியானது தரும். அதே குரு கன்னிலையோ கடகத்துல உச்சமாய் பார்த்தாலோ இல்லை ரிஷபத்தில் நின்று பார்த்தாலோ இது அப்பவுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த சனியுடைய திசை மிகப்பெரிய யோகத்தை செய்யும். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பெற்று சுபர் பார்வை பெறும்போது நல்ல யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரி, இப்போ கும்ப லக்னத்துக்கு லக்னத்துல குரு நின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல குணங்கள், நல்ல ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றதை வந்து அவங்களுக்கு புரியுற மாதிரி, அவங்களுடைய மனம் சங்கடப்படாத மாதிரி, அவங்க ஏற்றுக்கூடிய மாதிரி பேசக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. லக்னத்துல குரு நிற்கிறது நல்ல குடும்பமும் நல்ல ஒழுக்கமும் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல பொருளாதாரம், நல்ல செல்வாக்கு, நல்ல பேரு புகழ், இது எல்லாத்தையுமே கொண்டவங்களாக இருப்பாங்க. லக்னத்துல குரு நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பு தான். இங்க சனியுடைய சேர்க்கையோ பார்வையோ இல்ல ராகு சேர்க்கையோ இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது கடைசியா மீன லக்னம். மீன லக்னத்துக்கு தனாதிபதியான செவ்வாய் லக்னத்துல நின்னா இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏன்னா வந்து மீன லக்னத்துக்கு நட்பு வீடுதான் குரு, நட்பு கிரகம் தான் குரு. செவ்வாய் லக்னத்திலேயே நிற்கும் போது கொஞ்சம் கோபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே சமயம் வந்து பாக்கியாதிபதியான செவ்வாயும் லக்னத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த செவ்வாயை மட்டும் குரு பார்த்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்க மருத்துவத்துறையில பெரிய அளவுல சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்ப குரு வந்து விருட்சகத்தில் நின்று பரிவர்த்தனை அமைப்புகள்ல இருந்ததுன்னா ஒன்பது பத்து அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் கொடுத்து இவங்களை வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல மருத்துவராக ஆக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். இங்க சூரியன் சம்பந்தப்பட்டதுன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். அரசு சம்பந்தமான வேலைகள்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். ஆக மீன லக்னத்துக்கு லக்னத்துல செவ்வாய் நிக்கலாம், அதுல எந்த தப்புமே இல்லை. ஆனா இந்த செவ்வாயை சனி பாத்திரக்கூடாது. இப்போ மகரத்துல நின்று சனி பார்த்தது அப்படின்னா ரொம்ப கோபம், புடிவாதம், முரட்டுத்தனம், தான் செய்யறதா சரின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே தன்னுடைய காரக அமைப்புகள்ல செஞ்சேதான் தீரும். அதே மாதிரி கூட ராகுவும் சேர்ந்து நின்றுச்சுன்னா இன்னும் கூடுதலாக இருக்கும். ஆக பாவர் சேர்க்கையும் பார்வையும் இல்லாம தனிச்சு செவ்வாய் நின்னாலும் கூட நல்லதுதான். அதை சுபர் பார்த்ததுன்னா மிகப்பெரிய யோகமாகவும் இருக்கும். ஆக பனிரெண்டு லக்னங்களுக்கும் தனாதிபதி லக்னத்துல நின்னா என்ன செய்யுங்கிறத நான் உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்கிறேன். ஆனா இது கூட சேர்ந்த கிரகங்கள், பார்த்த கிரகங்கள், இது எல்லாத்தையும் வச்சு நான் சொல்லக்கூடிய பலன்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கவும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.